கோவையில் மாஸ்க் அணிய கூறிய மாநகராட்சி அலுவலருடன் திமுக பிரமுகர் தகராறு. இந்நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வடவள்ளி பகுதியில் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் ராஜேஷ் மற்றும் சுகாதார ஆய்வாளர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது வடவள்ளி அடுத்த PN Pudur பகுதியில் உள்ள திமுக அலுவலகம் முன்பு மாஸ்க் அணியாமல் கூட்டமாக 20க்கும் மேற்பட்டோர் இருந்துள்ளனர். அப்போது ஆய்வில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி இளநிலை பொறியாளர் ராஜேஷ் அவர்களை தனிமனித இடைவெளியை கடைபிடிக்குமாறும் மாஸ்க் அணியவும் அறிவுறுத்தினார். அதில் அங்கு நின்று கொண்டிருந்த திமுக வடவள்ளி பகுதி செயலாளர் பாக்கியராஜ் மாஸ்க் அணிய மறுத்து மாநகராட்சி அலுவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அவர்களை தகாத வார்த்தையில் பேசி அலுவலர் ராஜேஷை கன்னத்தில் அறைந்துள்ளார். உடனே மாநகராட்சி அலுவலர்கள் சாய்பாபா காலனி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்றனர். அங்கு பாக்யராஜ் மாநகராட்சி பொறியாளர் ராஜேஷிடம் மன்னிப்பு கோரியதை அடுத்து இரு தரப்பினரும் சமரசமாகினர். இதனால் புகார் எதுவும் வழங்கப்படாததால் வழக்கும் பதியப்படவில்லை.
தெரியுமில்ல.
டேய், பல்லுகளை கழட்டி போடு, பல்லுகளை கழட்டி போடுவேன்.
புடுங்குறாங்கிற, அப்புறம் என்ன புடுங்குறாங்கிற?
நான் வச்சுக்க நீ போடாடி கிழிச்சு போடுவேன். போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன் நானு.
வார்த்தை பேச
சும்மா பெரிய வெண்ணைங்களாட்டம். விடு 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 சார், விடுங்க சார். விடு விடு விடு. எப்ப பார்த்து இதே வேலை இவங்களுக்கு.
என்ன வேலை?
சும்மா சொல்லு, அவனுக்கிட்ட போய்ங்க. ஆளுங்கட்சியார போய் இழிச்சு போய் திமுக காரா இல்லையா?
எது உங்களை மாஸ்க் போட சொன்னா வந்து நீங்க வந்து கேட்பீங்க.
நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன் இல்லைங்க, போட்டுக்கிறேன்ல சார், போட்டுக்கிறேன்ல, நான் போட்டுக்கிறேன்.
எவ்வளவு நேரம் சொல்லி, எவ்வளவு நேரம் சொல்லி உங்ககிட்ட வார்த்தை எதுக்கு பேசுறீங்க?
உங்களை பேசல, உங்களை பேசல நான்.
வார்த்தை எதுக்கு பேசுறீங்க? யாரை பேசுறானுங்க?
போய் வேலை பாருங்க, போங்க போங்க, போய் வேலை பாருங்க அண்ணா.
யாரா இருந்தாலும் சரிங்க, வார்த்தை பேசக்கூடாது.
போய் வேலை பாருங்க, போங்க.
இல்ல வேலையை தான் சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஒரு மற்ற வேலையை ஒன்றும் பாக்குறது இல்லை. லைட் எரியறதுல, மயிர் தண்ணி போடுறதுல, ஒரு வேலையும் பாக்குறது இல்லை.
ஆமா, இந்த வேலை தான் பாக்குறாங்க.
கார்பரேஷன் அவுக்குறீங்க எல்லாரும், பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான். சும்மா என்னமோ மற்ற வேலை எதுவும் பாக்குறது இல்லை கார்பரேஷன்ல, இது மட்டும் தான் பாக்குறீங்க.
ஆமா ஆமா, இந்த வேலை தான் பாக்குறாங்க.
ஆமா ஆமா, பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
பாக்குறாங்க.